மண்டலங்கள் கொண்ட சில லண்டன் அரண்மனையிலே.
மண்டலங்கள் கொண்ட சில லண்டன் மாநகரிலே.
மண்டலங்கள் கொண்ட சில லண்டன் அரண்மனையிலே.
மண்டலங்கள் கொண்ட சில லண்டன் மாநகரிலே.
மராட்டியா விக்டோரியா மாத்தி எங்கள் ராணியா.
விக்டோரியா மாசி ராணியா.
மராட்டியா விக்டோரியா மாத்தி எங்கள் ராணியா.
விக்டோரியா மன்னர் மேனி ராணியா.
அண்டமெல்லாம் கிடுகிடுக்க தண்டனை மடிப்பேனா.
அண்டமெல்லாம் கிடுகிடுங்க தண்டனை கொடுப்பேன் நான்.
அண்டமெல்லாம் கிடுகிடுக்க தண்டனை மடிப்பேனா.
அண்டமெல்லாம் கிடுகிடுங்க தண்டனை கொடுப்பேன் நான்.
அநியாயம் செய்வோரை சிறையில் அடைப்பேனா.
அநியாயம் செய்பவரை சிறையில் அடைப்பேன் நான்.
அநியாயம் செய்வோரை சிறையில் அடைப்பேனா.
அநியாயம் செய்பவரை சிறையில் அடைப்பேன் நான்.
எந்த ராணி விரும்பியதால் எந்தனை அனுப்பினாள்?
இங்கிலாந்து என்று சொல்லுவேன் எவளுக்கு அடிமை நான்.
எந்த ராணி விரும்பியதால் எந்தனை அனுப்பினாள்?
ஒரு அடிமை நான்.
இந்தியாவை மறுபடி இந்தியாவை நோக்கினேன். Ladies and gentlemen, <laughs> my name is Holixon Holandure. <laughs> I am native place England. <laughs> Hey, Kattabomma. I am live from London. Yes, my coming to Panchalankurichi. <laughs> ஏய் பிளாட்டி ராசுகள் காட்டபாபா வானாலும் வாழும் ஓர் காட்டம் அப்படி கண்டுபிடிக்கிட்டு டாக்ஸி என்று கேட்டால் வரி வட்டி கிஸ்தி என்று சட்டம் பேசு. இந்த கோலாத்துறை பேரை சொன்னால் அகில உலகம் எல்லாரும் அண்டமே நடக்கும் அவனே மிரளும் மிரளும். 12 தேசத்தை பிடித்து 12 கோடி மனிதர்களை வாங்கி குவித்து 13வதாக போஞ்ச என்ற பாஞ்சாலங்குறிச்சியை கைப்பற்ற துடிக்கும் மெக்காலத்துறை நான். சவுத் தமிழ்நாட்டில் 72 பாளையத்து மன்னர்கள், 71 பாளையத்து மன்னர்கள் எனது அரசிற்கு அடிபணிந்து சலாம் போட்டு சொல்லிட்டு அடித்து டாக்ஸி கட்டி வருகிறார். பிளாட்டி ராசுகள் கட்டபொம்மன் ஒருவன் மட்டும் வரி கட்ட மறுத்து வருகிறான். ஏ பிளாட்டி ராசுகள் கட்டபொம்மா, நாளை உதிக்கும் சூரியன் மறைவதற்குள் ஒற்றை நொடியில் டாக்ஸ் கட்டி முடித்தாக வேண்டும். இல்லை என்று சொன்னால் பாஞ்சாலங்குறிச்சியின் கோட்டை மண்ணோடு மண்ணாக்கப்படும். Careful soldiers!
ரொம்ப குளுக்காதீங்க. நீங்க குளுக்குன்னா எனக்கு விழுந்துரும்.
என்ன மேன்
கையில் சுளுக்கு.
சொல்லு? What is your name?
சட்டியெல்லாம் போட்டிருக்கேன், அதெல்லாம் போடாமல் வருவேனா?
Who are you, man?
80 size கழட்டி காமிக்கவா?
உன் பேரை கேக்குது மேன்.
என் பேரை கேட்டீங்களா? என் பேர் பாண்டி.
ஓ பாண்டி,
மரியாதையா பேசியா? பூரா சொந்தக்காரர்களாக இருக்காங்க. நான் பாண்டின்டா நீ என்ன சொல்றீங்க?
உன்னை ஓய்த்து பேசுது மேன்.
பாண்டி
ஓ பாண்டி.
கோப்படாதே, அசிங்கமாக இருக்கு. நீ சொல்றது எனக்கு என்னமோ மாதிரி. இந்தியா 3:30க்கு போய்கிட்டு என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்க.
பட்டாளம் பாண்டே.
பாண்டி ஆ அப்படி சொல்லுங்க சார்.
பட்டாளம் தமிழ்நாட்டிலே நல்லதொரு குடும்பம், பல்கலைக்கழகம். உன் குடும்பம் ஓ குடும்பம் மேன்.
ஆமாம், என் குடும்பம் ஓ குடும்பம், சிறந்த குடும்பம்னு சொல்லுங்க.
ஓ குட் ஃபேமிலி.
ஆமாம், அது வரைக்கும் தான் அடக்கி வாசிக்கிறேன்.
அடக்கி
பூரா சொந்தக்காரங்க இருப்பாங்க. சிறந்த குடும்பம்
குடும்பம். சோல்ஜர்ஸ், தென்னகத்தில் எத்தனை பாளையத்து மன்னர்கள் மேன்?
சார். நீ இடி விலை காளிமுத்துன்னு எங்கள் எல்லா பத்துக்கும் தெரியும். ரேஷன் கடையில் தான் வேலை பார்க்கறேன்னு தெரியும் எல்லா பத்துக்கும். சும்மா அப்புறம் என்னை வாயை கிண்டி கிளறக்கூடாது. எந்த அளவுக்கு காப்பாற்றணுமோ அந்த அளவுக்கு காப்பாற்றிட்டு போயிடுவான்.
பட்டாளம் சவுத் தமிழ்நாட்டில் எத்தனை பாளையத்தார்கள் மன்னர்கள் மேன்?
சீனி 2 கிலோ தர்றியா காலையில்? ஏ தரமாட்டவருக்கு முறைக்க. 72 பாளையப்பட்ட மன்னர்கள்,
ஓ கோட் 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 கோட். எத்தனை பாளையத்து மன்னர்கள் நமது அரசிற்கு அடிபணிந்து நம்மிடத்திலே டாக்ஸ் கொண்டு வருகிறார்கள் மேன்?
71 பாளையப்பட்ட மன்னர்கள் வரி கட்டி வருகிறார்கள்.
Code code code.
Kattabomman மட்டும் வரி கட்ட மறுக்கிறான்.
ஓ கட்டபொம்மன் வரி கட்ட மறுத்து வருகிறான். சோல்ஜர்ஸ், தென்னகத்தில் 72 பாளையத்து மன்னர்கள்.
இந்த கயிறு வாங்க சொன்னாங்களே, வாங்கிட்டியா?
பட்டாளம் தென்னகத்தில் 72 பாளையத்து மன்னர்கள்.
சார்?
அன்றைக்கு 72 பாளையத்து மன்னர்களும் ஒன்னாலும் வாழும் ஆற்காட்டு நவாப்பின் ஒப்பந்தத்தின் உடன்படிக்கையின்படி நம்மிடத்திலே கையொப்பமிட்டு விட்டுள்ளார்கள். ஓகே.
சார்
ஆனால் இன்றைக்கு 71 பாளையம்பட்டி மன்னர்கள் மட்டும் நம்மிடத்திலே டாக்ஸ் கொண்டு வரும் நிலையில் கட்டபொம்மன் ஒருவர் மட்டும் வரி கட்ட மறுத்து வருகிறார்.
எவ்வளோ நெஞ்சு ஊக்கம் சார்.
சோல்ஜர்ஸ், திமிர் மேன்.
சீனி ஏட்டு அடிக்கிறியா ஐயா? அரிசியெல்லாம் வித்து போடாத, இப்பெல்லாம் பாவம் வர்ற வந்த அரிசியை போட்டு விட்ருங்க.
சோல்சர்ஸ் பட்டாளம், 1760ஆம் நூற்றாண்டிலே பிளாட்டிய ராஸ்கல் கட்டபொம்மன் பிறந்தான்.
சார் ஓகே
அன்றைய நாள் நமது பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்துக்கு ஒரு கருப்பு நாளாக.
சார்
1790ஆம் நூற்றாண்டிலே பாஞ்சாலங்குறிச்சியின் மன்னனாக பொறுப்பேற்று 92 வரை நம்மிடத்திலே க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்து வந்தான். ஓகே 93 முதல் 98 வரை பஞ்சம் பட்டினி என்று சொல்லி நம்மை அரசை எதிர்க்க துணிந்து விட்டான் பிளாட்டி ராஜுகள் கட்டபொம்மன்.
ஓகே ஓகே. அது வேற கோபம், வேற கோபம் நீ அடிக்கிறது.
உனக்கு எதிர்பார்ப்போம் என்ன?
நான் அரிசி வித்து போடாதுன்னு சொன்னேன்ல, அது உண்மையை சொல்றேன்னு சொல்லி அடிக்கிறாரு, வேற ஒன்றும் இல்லை. ஏய் அவங்க வரி கேட்டல நான் என்ன செய்வேன்?
நீ தான் மேன் பக்கத்துல இருக்கு.
உங்க பக்கத்துல தானே இருக்கேன். வரி கேட்ட நானும் வரி கட்ட மாட்டேன்றேன். நானும் போய் வரி கேட்டேங்க அவங்ககிட்ட.
ஓகே
ஏயா தமிழ்நாட்டில் இருப்பது 72 ஜமீன்தார்கள், இதில் 71 பேர் வரி கட்டி விட்டாங்க. நீங்கள் ஒரு ஆள் மட்டும்தான் வரி கட்ட மறுக்கிறீங்க. நீங்கள் வரியை கொடுத்துட்டா நம்ம நண்பனை க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்துக்கிறோம்னு சொல்லி போய் வரி கேட்குறேன்.
கோட் கோட்
வரி கேட்ட ரொம்ப வீராப்பு பேசுகிறாங்க. வானம் பொழிகிறது பூமி விளைகிறது, உனக்கு ஏன்டா வெண்ணெய் வரி கொடுக்கணும் அப்படின்னு என்னை பார்த்து கேட்குறாங்க.
பட்டாளம், நெற்போரில் செங்கதிர் இரும்பு முடியில் பிறந்தவன் இந்த பிரிட்டிஷ்காரன்.
சார் ஓகே.
எவன் ஒருவன் நமது அரசை எதிர்க்க துணிந்தானோ அவனுடைய சரித்திரம் நமது ஈஸ்ட் கம்பெனி நாடிவிடும்.
அதுலேயும் நம்ம ரெண்டு பேரும் போனா பூரா அரண்டு ஓடி போயிடுவாங்க.
ஆடி மாசம்லாம் வெளியே வந்துடுறாங்க.
ஆடி மாதம்னா நம்ம வெளியே போகக்கூடாது. காற்று தூக்கிட்டு போனால் தூக்கிட்டு போகிறோம் நம்ம ரெண்டு பேர்த்தையும். நம்மளை பார்த்து கட்டவன் பயப்பட போகிறாங்க.
Yes man soldiers, இன்றைக்கு தென் பகுதியிலே அதுவும் தமிழ்நாட்டிலே இருந்து கொண்டு நம்மளை எல்லோரையும் எதிர்க்க துணிந்து விட்டார்கள்.
sir sir
பிளாட்டி ராசுகுல் கட்டபொம்மன், பிரதர் சூமத்துரை, கேப்டன்
பகதூர் வெள்ளை
பகதூர் வெள்ளை மான்கோட்டை வைத்துக் கொண்டு மனக்கோட்டை கட்டுகிறார்கள்.
மணக்கோட்டை. நான் ஒரு அளவுக்கு தான் பொறுமையாக போவேன்.
அப்புறம்
அப்புறம் என் குணத்தை நான் அப்புறம் காமிச்சிட்டு போயிடுவேன். அப்புறம்
ரோடி ஏத்துருவேன்.
சோல்சர்ஸ், தென்னகத்திலிருந்து ஏதேனும் குற்றப்பத்திரிகை வந்திருக்காமே?
அவங்கள வரி கட்ட மாட்டேன்றவங்கள ஒன்றும் செய்ய முடியல. என்னத்தையும் விழுந்துட்டு கடிக்க வர்றாரு. அங்கே போய் கேட்க வேண்டியதானே?
குற்றப்பத்திரிகை வந்திருக்காமே?
குற்றப்பத்திரிக்கை 8 எட்டப்பன் லெட்டர் எழுதி அனுப்பியிருக்கு.
ஹோ, 6 இயர் நண்பன் எட்டாவரன் சாமின் என்ன எழுதி அனுப்பிடுக்கு?
அனுப்பிடுக்கல, எழுப்பிடுக்கு வேணுமா?
சொந்தக்காரர்களாக இருக்கும்போது நல்லா சுத்தமாக பேசியா. நான் அனுப்பியிருக்குன்ற ஒரு அனுப்பியிருக்கலாம். அனுப்பியிருக்கு,
ஓ, அனுப்பியிருக்கு.
லெட்டர் எழுதி அனுப்பியிருக்கு,
லெட்டர் எழுதி அனுப்பி அனுப்பி சொல்லுமே.
உள்ளே வச்சிருக்கேன். ஐயையே காணாம நினச்சேன், இந்த பனிக்கு எப்படியும் சுருங்கி போயிரும் நினச்சேன். பனி கொஞ்சம் பனியாக விழுகுது, எங்கிட்ட போய் ஒட்டிக்கிருச்சையா.
எடு
ஆ பிடிச்சிட்டேன்.
எப்படி
எப்பா குரங்காட்டி, இப்போ நான் அஞ்சரை சுதியில் பாட்டா பாடுறேன், இப்போ வாதிக்கிறேன்,
சொல்லுப்பா பாம்பாட்டி. இல்லைன்னா தூக்கம் வந்துடும்ப்பா.
அதுக்காண்டி தட்டுறியா? வரமாட்டேங்குதே. துறையவர்களே, ஒரு உதவி செய்யணுங்க.
What's the matter?
இல்லை வரமாட்டேன்றது நீங்கள் பிடிச்சி உருவுறீங்களா?
சே
இல்லை லெட்டரை வெளியே உருவ சொன்னேங்க. வந்துட்டேன். மகா சிவராத்திரி பொங்கல் திருவிழா முன்னிட்டு வெள்ளக்காட்சியம்மன் பூஜையை முன்னிட்டு வீரபாண்டிய கட்டபொம்மன் நாடகம் மூன்றாம் பாகம் வெகு சிறப்பாக நடைபெறும்.
பலே களி
ஆரைக்குடி சேர்ந்த கருப்பசாமி அவர்கள் பகதூர்வழியாகவும், கார்த்திசாமி அவர்கள் கட்டபொம்மனாகவும்.
என்ன மேன்? நான் என்ன சொன்னேன்? சொல்.
என்ன ஆச்சரியம்! அவர்
என்ன துவைக்கிறாரு?
என்ன மேன் படிக்குது?
வெற்றி எவ்வளோ கொலகத்தில் உள்ள போகிற.
என்ன மேன் படிக்குது?
அதே இதில் போட்டிருக்கிறதையும் படிக்கிறேன்.
என்ன மேன் பேட்டர் படிச்சு சொல்லுவேன்.
தங்கம் அவர்கள் ஊமைத்துரை. துறைவர்களே, அங்கே பாளையங்கோட்டை கருத்து கட்டாரத்தில் 130 நெல்லையும் கொள்ளையடித்து வேளாண்டி கற்பனன் பாண்டியத்தவர் மூன்றுவரும் கொலை செய்து கட்டமாட்கள்.
சோல்ஜர்ஸ், 136 நெற்கொள் கொள்ளை, ஆட்டுக்கொள்ளை, மாட்டுக்கொள்ளை, பாண்டியன் கற்பனை வேளாண்டி உள்பட 3 hours murder.
சார்
Okay soldiers, தென் தமிழகத்திலே அந்த கட்டபொம்மன் ராஜ்யம் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டு செல்கிறது மேன்.
okay sir ஓகே.
நமக்கு வந்திருக்கும் இந்த லட்டூரை நாம் சௌகரியமாக பயன்படுத்தி அந்த கட்டபொம்மனை கைது செய்து இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கி கைது செய்து சிறையில் ஒடுக்க வேண்டும். ஓகே.
ஓகே.
ராணியம்மாள் உள்ள ராணியம்மாள் உள்ள நாளையினை சோல்சர் ஆணவம் பேசுற கட்டபொம்மன் ஊமைத்துரை ஹட்டபொம்மன்.
ராணியம்மா உள்ள ராணியம்மா உள்ள நாளையில நாளையில இந்த நாளையில ராணியம்மா உள்ள நாளையில நாளையில ஆணவம் பேசுகிறார் கட்டபொம்மன் ஊமைத்துரை பகதூர் வெள்ளை.
பீரங்கி கொண்டுள்ள, பீரங்கி கொண்டுள்ள நாளையிலே ஆணவம் பேசுற கட்டபொம்மன் ஊமைத்துரை ஹட்டபொம்மன்.
பீரங்கி கொண்டுள்ள நாளையில நாளையில ஆணவம் பேசுகிறார் கட்டபொம்மன் ஊமைத்துரை பகதூர் வெள்ளை.
துப்பாக்கி கொண்டுள்ள,
துப்பாக்கி கொண்டுள்ள,
துப்பாக்கி கொண்டுள்ள நாளையிலே சோல்சர் துஷ்டனம் செய்கிற கட்டபொம்மன் ஊமைத்துரை ஹட்டபொம்மன்.
துப்பாக்கி கொண்டுள்ள நாளையில நாளையில துணிவு பேசுகிறார் ஊமைத்துரை கட்டபொம்மன் பகதூர் வெள்ளை.
கட்ட பொம்மனை, கட்ட பொம்மனை பிடிக்காவிட்டால் சோல்சர் காலாந்துரை நானும் இருக்கலாமோ இருக்கலாம்.
கட்டபொம்மனை தான் பிடிக்காவிட்டால் காலந்துரை என்று நான் இருக்கலாமா இருக்கலாமா இருக்கலாமா?
ஓமத்துறையை நான் பிடிக்காவிட்டால் சோல்சர், ஊமத்துறையை நான் பிடிக்காவிட்டால் சோல்சர் உயர்ந்த சம்பளம் வாங்கலாமோ வாங்கலாம்.
அந்த ஊமத்துரையை தான் பிடிக்காவிட்டால் பிடிக்காவிட்டால் உயர்ந்த சம்பளம் வாங்கலாமா வாங்கலாமா வாங்கலாமா?
பகதூர் வெள்ளையே, பகதூர் வெள்ளையை அடக்காவிட்டால் சோல்சர் பட்டாளம் நான் என்று சொல்லலாமோ சொல்லலாமோ.
பகதூர் வெள்ளையை நான் அடக்காவிட்டால் அடக்காவிட்டால் பட்டாளம் என்று நான் இருக்கலாமா இருக்கலாமா இருக்கலாமா?
சொல் சார். தென்னகத்திலே கட்டபொம்மன் திறமை படைத்த ஒரு மாமன்னன்.
ஓகே
கட்டபொம்மனை நாம் கைது செய்ய வேண்டும் என்று சொன்னால் ஒரு சில பயிற்சிகள் மேற்கொள்ள வேண்டுமே.
சார். ஓகே.
நாம் பயிற்சிக்கு சொல்லுவோமா?
ஓகே, நீங்கள் என்னென்ன சொன்னாலும் செய்கிறேன். காலையில் சம்பளம் கொடுக்குற மகாராஜ். அட்வான்ஸ் தான் கொடுத்து ஒரு வருஷம் ஆக போகுது. அப்புறம் என்ன அட்வான்ஸ் இன்னியாரும் கேட்குற? வருஷம் வருஷம் போனதே அட்வான்ஸ் கொடுப்பாங்க. அடுத்த வருஷத்துக்கு இந்த வருஷமே அட்வான்ஸ் வாங்கிட்டு போகணும்னு பார்க்குறேன்.
Attention.
சோத்தாங்களா வந்துடவா? சரி சரி செய்கிறேன் செய்கிறேன், கோவிக்காத.
சரி சரி.
அட்டென்ஷன்.
Standard head.
எப்பா ஸ்ட்ராங்கா டீ வாங்கிட்டு வாங்க. கேன்ல தான் போட்டு வச்சுருக்காங்களாம். எதா இருந்தாலும் பரவாயில்லையா? அடிச்சுக்க, ஒரு அடி அடிச்சுக்க.
முத்த கொஞ்சம்
சம்பளம் கொடுக்குற மாதிரி அடிச்சுக்க.
Standard head.
Attention
Attention.
Attention.
Standard head.
காலை புழக்கவா?
நான் அரை மணி நேரம் டைம் இருக்கு.
நல்லா பண்ணுவேன்.
உனக்கு அரை மணி நேரம் நான் கிடக்கு.
நீங்க என்ன சொன்னாலும் பண்ணுவேன்.
எஃபோர்ட்.
மொத்தமா சொல்லாதீங்க, ஒன்னொன்னா சொல்லுங்க.
புதுசா
நான் புதுசா வந்திருக்கேன், என்கிட்ட மொத்தமா சொன்னா எனக்கு எப்படி தெரியும்?
அரட்டுறாரு.
அட்டென்ஷன் ஸ்டாண்டர்ட்.
எஃபோர்ட்.
நான் அப்பயே விட்டுட்டேன்.
ஆமா,
Effort man.
எப்போ விட்டேன்?
Sit down.
உட்காரவா? அப்பாடா, பணிக்கு அப்படித்தான் போவோம், சத்தமா போகாது.
Pattalam standard. Once more sit down.
திருப்பியுமா ஆசி பச்சை மொத்த பேர் தின்றுருக்கேன், அப்புறம் வீசி தின்னு என்ன சொல்லக்கூடாது. அப்பா ஆடா, தாயா
என்ன மேன் டிப்பர் சவுண்ட் வருது?
நாய் உருமுற மாதிரி வருது.
உடம்பு கலகலன்னு இருக்கு.
ஓ
அது மொத்த பயிர் குத்துனா மொத்த பயிர் குத்துவேன். அது வேற ஒண்ணும் இல்லை, அது வேற ஒண்ணும் இல்லைங்க.
அச மசையை சாண்டிட்டு வர்றத. ஏய்,
அதுக்கெல்லாம் தமிழ்நாட்டில் இசை கருவிகள், அது ஹார்மோனியம். அதுல இருந்து வரக்கூடிய இசை ஹார்மோனிய இசை. ஆனால் கல்வி மடைன்னு சொன்னாலே அது பெரிய ஒரு கலைவாணி நிறைந்த ஊர். அதுலேயும் எங்கள் தாத்தா கல்வி மடை, ஆமாம் கல்வி இருக்குது.
ஊர்லயே கல்வி இருக்கப்பா.
மணிமுத்து தாத்தா புதல்வர் மணிமாறன், வாத்தியார் ஒரு பெரிய வாத்தியார், சந்திர வாத்தியார். அப்படி படித்ததுனால வாயினால் வாசிக்கிறத கையினால் வாசித்து காமிக்கிறாங்க. அது ஒரு இசை. அது மிருதங்கம் ஆண்டோல்.
அது இப்போ எலி கேக்குமா, வெட்டுறது கிழவனா இளவட்டமாண்டு.
ஏன் அப்படி
இளவட்டம் வெட்டி 4 வெட்டி வெட்டிட்டு தவிச்சிட்டு போயிடுவானா, வேகமாக வெட்டிவான்ல,
வேகமா வெட்டு?
எல்லாமே
இந்த கிழவன் தொங்கிடுவானா.
எலியை பிடிக்காம போக மாட்டேன்.
அந்த மாதிரி எங்கள் அப்பனுக்கு வயசாக வயசாக வீரம் கிளம்புது.
ஏப்பா அசைய சான்றது அப்படி இருக்கா?
எல்லாமே தான். அதுலேயும் எங்கள் சித்தப்பன் அந்த பூரா வர்ற பூரா எனக்கு அம்மா.
அம்மா என்னடா பண்ணுது?
டான்ஸு வந்தாலும் அம்மா தான், 15 வயசுல வந்தாலும் எனக்கு அம்மா. அம்மா எல்லாருமே அம்மாவாக இருக்கட்டும். அதுலேயும் எங்கள் அப்பனுக்கும் வாய்ச்சாரு, இப்போ எனக்கும் வாதிக்கிறாரு.
ஆமா
இந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் நாடத்துக்கு உயிர் கொடுக்கக்கூடியவர்னா எங்கள் அப்பன் சித்தப்பா ராமலிங்கம் தான்.
இன்னொருத்தன் சிவஞானம்.
ஆமாம், சிவஞான அண்ணன்.
ரெண்டு பேரும் தான்.
இந்த 2 பேரும் கட்டபொம்மன் நாடகத்துக்கு உயிர் கொடுக்குறவங்க. இப்போ எங்கள் எனக்கு வாதிக்கிறார், என் மகனுக்கு வாதிக்கட்டும், என் பிள்ளைகளுக்கு வாதிக்கட்டும், நல்லா இருக்கட்டும்.
ஆமா
அது ஒரு இசைங்க.
சரி.
அதுதான் பலவாத்தியம்.
ஆ
பலவாத்தியம்னா என்ன? பெரிய பலவற்ற பையன் அர்த்தம் அப்படின்னு சொல்ல மாட்டேன்.
டேய் டேய், அவன் அப்படியா இல்லப்பா.
பாவம் தம்பி நல்லவன், அவர் தான் கஞ்சா விற்கிறாரு, கிஞ்சா.
டேய் ஏன் விற்கிறியாப்பா?
அதுக்கெல்லாம் இசை கருவிகள். இது குன்றி இசை, இசை குன்றி. வரப்படுவோமா?
அங்கே வாருங்கள் வாருங்கள் பட்டணங்கள் வரிசையாகவே என் பிறகு
Right left right left right left right
சீமையிதனை தங்களது சென்னை பட்டணம் வந்தடைந்தோம்.
left right left right left right left right
Chennai பட்டணம் தங்களது திருச்சி மாநகரம் வந்தடைந்தோம்.
left right left right left right left right
Trichy மாநகரம் தங்களது திண்டுக்கல் மாநகரம் வந்தடைந்தோம்.
left right left right left right left right
Dindigul மாநகரம் தங்களது திருமதுரையும் வந்தடைந்தோம்.
left right left right left right left right.
சொல் சார், இது என்ன மேன் ஊரு?
இதுதான் மதுரை.
ஓ மசுரை,
ஆமாம், சிரைச்சி போட்டிருக்காங்களாம் கோயிலில், மொட்டை எடுத்து பூரா சிரைச்சி போட்டிருக்காங்க. மதுரை மதுரை
மசுரை.
என்னமோ என் தலையெழுத்து.
மா
உன் கூட வேலை செய்கிறதுக்கு நான் ஊராட்சி மன்ற தலைவர்கிட்ட ஒரு அட்டை வாங்கி 100 நாளை கூட போயிருக்கலாம். வேலையை நிப்பாட்டி விட்டாங்கன்றாங்க. இங்கிலீஷில் மெதுரா, தமிழில் மதுரை.
ஓ மெஜிரா பட்டாளம். அங்கே என்ன மேன் போர்ஸ் டெம்பிள்ஸ் தெரியுது?
தலைவர்களே, நாடகம் இல்லாத அன்னைக்கு அரிசி நிறுத்து போட வரட்டா? ஏதாவது கொடுக்குறத கொடுங்க. அது மீனாட்சி அம்மன் கோவில்.
ஓ மீனா காட்சி டெம்பிள்.
மீனை காய்ச்சல உன் வாயில கஞ்சி காய்ச்சி ஊத்துனாங்க 4 பேர். மீனாட்சி அம்மன் பெண் தெய்வம், லேடிஸ் கார்டு.
ஓ லேடிஸ் கார் பட்டாளம்.
சார்
உங்க தமிழ்நாட்டில் என்ன மேன் மீனாட்சி காமான் சூரி மாதிரி பொம்னாட்டி வணக்குது மேன்?
வேண்டிய வரம் கொடுக்குங்க. நம்ம கட்டவனோட சண்டைக்கு போகிறோம், அங்கே நல்லது கெட்டது பார்த்து போகலாம்.
ஓ கேட்ட வரம் தரும்.
கெட்ட வரம் இல்லையா, கேட்ட வரம் தரும். கெட்ட வரம் கோயிலில் போயா கெட்ட வரம் தரும். என்னையா இப்படி இருக்க
சொல் சார்.
சார்?
நாம் செல்ல இடம் வெற்றியா தோல்வியா என்று புலவர்ஸ் போட்டு பாரு மேன்.
நம்ம போய் எங்கே ஜெயிக்க போகிறோம்? நம்ம போய் ஜெயிச்சு வந்தால் கட்டபொம்மனுக்கு மரியாதை என்ன இருக்கு? தலைவர்களே, ஹலோ பூசாரி, நாங்கள் லண்டன்ல இருந்து வந்திருக்கோம். கட்டபொம்மத்தோட சண்டைக்கு போகிறோம். சண்டையில் வெற்றியாகுமா தோல்வி வேணும் பூ கொடி போட பார்க்கும். நான் எவ்வளோ வைக்கணும்?
ஏய் வந்து சொல்றா, உள்ள வந்து சொல்றான் பாரு.
குடியார பூசாரியா இருப்பாம இருக்க. ஏ பூசாரி, எத்தனை அத்தனை
சிவப்பு.
உனக்குன்னு சிவப்பாத்தே வரும், உனக்கு எங்கே வெள்ளையா வரப்போகுது? தலைவர்களே, வெற்றி பூ,
சோல்ஜர்ஸ். ஓ வேட்டை பூ ஏன்றுடன் கட்டபொம்மன் ஒளிந்தான்.
சிவப்பு பூ.
ஓ டேஞ்சர் பூ.
சார்.
நமக்கு சிகப்பு பூவுமே விழுந்ததினால் சீமைக்கு திரும்பி நான் போக மாட்டேன்.
சிகப்பு பூவுமே நமக்கு சிகப்பு பூவுமே கொடுத்ததாலே கொடுத்ததாலே சென்னை திரும்பி நாம் போக மாட்டோம்.
ஆகாத பூவுமே ஆகாத பூவுமே கிடைத்ததினால் சோல்சர் ஆங்கில நாட்டிற்கு செல்ல மாட்டேன்.
ஆகாத பூவுமே நமக்கு ஆகாத பூவுமே வந்ததாலே வந்ததாலே அழிய போறோமடா பட்டாளங்கா.
நமக்கு சேஞ்சர் பூவுமே விழுந்ததினால் சோல்சர் நமக்கு டேஞ்சர் பூவுமே விழுந்ததினால் டெல்லிக்கு திரும்பி நான் போக மாட்டேன்.
டேஞ்சர் பூவுமே நமக்கு டேஞ்சர் பூவுமே வந்ததாலே கொடுத்ததாலே சென்னை தான் போக மாட்டோம்.
நமக்கு மாரியா பூவுமே கிடைத்ததினால் சொல் சார், மாரியா பூவுமே கிடைத்ததினால் மாதா முகத்தில் நான் முழிக்க மாட்டேன்.
வாடிய பூவுமே கிடைத்ததினால் மாதா முகத்தில் நாம் முழிக்க மாட்டோம்.
கட்டம் இருக்கின்றான் கடற்கரையில் கதிகலங்குதடாயம் மனசு.
கட்டனிருக்கின்றான் கடற்கரையில் கதி கலங்குதடா என்ன செய்வோம்?
ஆறு இருந்தாலும் சாவுதாண்டா சோல்சர், 100 இருந்தாலும் சாவுதாண்டா சாவுதாண்டா.
ஆறில் இருந்தாலும் சாவுதாண்டா சோல்சர், நூறில் இருந்தாலும் சாவுதாண்டா.
சொல் சார், 12 தேசத்தை பிடித்து 12 கோடி மேலே பெற்றவன் இந்த கோலாத்துறை.
சார். ஓகே.
13வதாக நிச்சயமாக அந்த பாஞ்சாலங்குறிச்சியை நாம் கைப்பற்ற திருப்பதி. ஓகே நம்ம இடத்திலே வெற்றி முத்திரை இருக்குது மேன்.
ஓகே.
புலவரசை கண்டு புலம்ப வேண்டாம்.
ஓகே.
நாம் நேரடியாக எட்டயபுரம் செல்வோம். ஓகே,
சார்.
அங்கே வாருங்கள் வாருங்கள் பட்டணங்கள் வரிசையாகவே என் பிறகு.
Left right left right left right left right
திருமதுரையை தாங்களது திருப்பரங்குன்றமை வந்தடைந்தோம்.
left right left right left right left right
திருப்பரங்குன்றமை தாங்களது திருமங்கலமுமே வந்தடைந்தோம்.
left right left right left right left right
திருமங்கலமுமே தாங்களது விருது நகரமை வந்தடைந்தோம்.
left right left right left right left right
விருது நகரமை தாங்கடந்து எட்டயபுரமும் வந்தடைந்தோம்.
left right left right left right left right
கோவில்பட்டியும் தாங்கடந்து எட்டயபுரமுமே வந்தடைந்தோம்.
left right left right left right left right
எங்கே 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 இருக்கின்ற தேடி பார்க்கின்ற கலாத்துறை.
left right left right left right left right
கொக்கு பிறந்தால் கூத்து படிக்கின்ற குங்கும பட்டணம் கள்ளத்துறை.
left right left right left right left right.
சொல் சார், நமது ஆறுயிர் நம்பன் எட்டயபுரம் சாமின் எட்டப்பனை சந்தைக்கு ஏற்பாடு செய்வேன்.
சார். ஓகே சார். ஹலோ அரமனை யார் வேணும்? ஹலோ.
என்ன படிக்கிறேன்?